இலங்கையினுடைய கடற்படை மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள், இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா நடத்தப்படுற விசாரணைகள்ன்றது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமா நாங்க உன்னிப்பா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். வசந்த கரன்னாகொடவில் தொடங்கி கடற்படையினுடைய உயரதிகாரி கடைசி சிப்பாய் வரைக்கும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த நாட்கள்ல எப்படி ராணுவ உறுப்பினர்கள் கொலை சம்பவங்கள் சம்பந்தமா கைது செய்யப்படுறாங்களோ அதே மாதிரி கடற்படையினுடைய முக்கியமான பொறுப்புகள் இருந்த நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படும் போது தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டு எப்படியெல்லாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்ற உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. இன்னைக்கு சிஐடி ஒரு நபரை கைது செய்து கடற்படையினுடைய முன்னாள் பணிப்பாளர் ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சரத் மொஹட்டி 2010ஆம் ஆண்டுல ஒரு இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா தான் இவர் வந்து கைது செய்யப்படுறார். ஒரு சம்பவம் சம்பந்தமா இவர் கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. வெறுமனே 2010ஆம் ஆண்டுல நடந்த சம்பவம் பற்றின விசாரணைன்னு சொல்லி மட்டுமே இதை நாங்க பார்க்க முடியாது. எங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம், கொழும்பு சுற்றி இருக்கிற பிரதேசங்களில் 11 இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் சொல்லி நம்பப்படுற அந்த சம்பவம். ஜனவரி 30ஆம் தேதி கடற்படையினுடைய முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட சம்பந்தமான ஒரு முக்கியமான வழக்கு விசாரணை வந்து ஆரம்பமாக இருக்கு. அவருடைய பேர் இந்த வழக்குல திரும்பவும் பிரதிவாதியாக குறிப்பிடப்படணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுத்து மனு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது 11 இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா வசந்த கரன்னாகொட மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டு. சில நாட்களுக்கு முதல்ல கடற்படையினுடைய முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டும் 2010ஆம் ஆண்டுல ஒரு இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்டார் என்றது. கடற்படையினுடைய புலனாய்வு பிரிவுக்கு இவர் பொறுப்பா இருந்த காலகட்டத்தில் தான் அந்த இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்டார் என்று சொல்லி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு ரியர் அட்மிரல் சரத் மொஹட்டியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு சம்பவங்களும் ஒன்றோடொன்று தொடர்பு பட்டது. ஆனா வசந்த கரன்னாகொடவினுடைய சம்பவம் ஒரு வித்தியாசமானது, வேற சம்பவம். ஆனா இந்த மூன்று பேர்கிட்டையும் நடத்தப்படுற விசாரணைகளோட முடிவு எங்க வந்து நிற்கும்னு சொன்னா திருகோணமலையில் இருக்கிற அந்த ரகசியமான கடற்படை முகாம் இல்லாட்டி சித்திரவதை கூடமா பயன்படுத்தப்பட்ட அந்த இடம் சம்பந்தமான மர்மங்கள் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. அப்போ ஒரு சம்பவம் சம்பந்தமா இவங்க கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி மட்டுமே நாங்க வந்து பார்க்க முடியாது. இந்த விசாரணைகள் எங்க போய் முடியும்ன்றதை நாங்க ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்ட உயர் பதவிகளை வகிச்ச நபர்கள் கைது செய்யப்படுறதுன்றது மிக முக்கியமா நாங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். அந்த வரிசையில் இப்ப புதுசா சேர்ந்திருக்கிற நபர் தான் சரத் மொஹட்டி. அவற்றை நடத்தப்படுற விசாரணைகள்ல என்னெல்லாம் தெரிய வரும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு நபர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். சப்ரகமுவ மாகாண சபையினுடைய முன்னாள் அமைச்சர் அதுலகுமார சிஐடி இவரை கைது செய்திருக்கு. 7 கோடி ரூபாய் மோசடி செய்தார், அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை வந்து மோசடி செய்தார் என்றதுதான் அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். பொது சொத்து கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் அவர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகளும் நடந்து வருது. ஊழல் மோசடி சம்பந்தமான குற்றச்சாட்டுகள், அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுற அந்த வரிசையில் இப்ப புதுசா சேர்ந்திருக்கிற நபர் தான் அதுலகுமார. அடுத்த நபர் யாருன்றதை நாங்கள் ஆவலோட எதிர்பார்த்திருப்போம்.
கோட்டை மாநகர சபையினுடைய ஒரு உறுப்பினர் சிஐடியால நேற்று கைது செய்யப்பட்டு நேற்று வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. அவங்களுக்கு பிணை கிடைச்சிருக்கு. ஹர்ஷனி சொல்லப்படுற ரணில் விக்ரமசிங்கவினுடைய தீவிரமான ஒரு ஆதரவாளர் நேற்று சிஐடியால கைது செய்யப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு சில நிபந்தனைகளின் அடிப்படையில். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தில் அவருக்கு ஆதரவான சில கருத்துக்களை சொல்றேன்ற பேர்ல நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரியான சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து இப்ப சிஐடியால கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அவருக்கு எப்படியா இருந்தாலும் பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த நாளில் வந்து நீதிமன்றத்துக்கு வெளியில ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த போராட்டம் கூட, அந்த ஆர்ப்பாட்டம் கூட நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயற்பாடுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறிப்பா போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நேரடியாக சொல்லியிருந்தார், ஒரு நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரை பிணையில விடுவீங்க என்று சொல்லி கோரி ஆர்ப்பாட்டம் நடத்துறது நீதிமன்றத்தை அவமதிக்கிற ஒரு செயற்பாடு, சட்டத்துக்கு அமைய அது வந்து குற்றமாக கருதப்படும். இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள், இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்கள் சம்பந்தமா தேடப்பட்டு அவங்க கைது செய்யப்படுவாங்க, சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்ற மாதிரியான தகவல்கள் வந்து போலீஸ் மா அதிபரால் சொல்லப்பட்டிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி கூட தாக்கப்பட்டு காயமடைஞ்ச சம்பவம் பதிவாகி இருந்தது. இது எல்லாமே நீதிமன்ற அவதூறுக்குள்ள வர்ற விஷயங்கள். அதுல முதலாவது நபரா வந்து இப்போ ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் ஒரு அரசியல்வாதி என்றது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பா போராட்டம் நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட இன்னும் யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட இருக்கிறாங்கன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். பெக்கோ சமனுடைய மனைவி இன்னைக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நீதிபதியால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற ரெண்டு முக்கியமான உத்தரவுகள் இருக்கு, மூன்று முக்கியமான உத்தரவுகள் இருக்கு. ஒன்று, 25ஆம் தேதி வரைக்கும் பெக்கோ சமனுடைய மனைவி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்ன்றது. ரெண்டாவது, சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா ஒரு சட்டத்தரணி முன்னிலையாகி இந்த விசாரணைகள் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் நீதிமன்றத்தில் அவர் நேரடியாக முன்னிலையாகி பெக்கோ சமனுடைய மனைவி எதுக்காக கைது செய்யப்பட்டார், அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் எப்படியானது, விசாரணைகள் எப்படி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் நேரடியாக வந்து தெளிவுபடுத்தணும்னு சொல்லியும் ஒரு முக்கியமான உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. என்ன சொன்னா, பெக்கோ சமனுடைய மனைவி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் மேல சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டு இதுதான் என்றதை ஒரு ஆவணமா சமர்ப்பிக்கிறதுக்கு விசாரணை அதிகாரிகள் இதுவரைக்கும் தவறி இருக்கிறாங்க. விசாரணை சாட்சியங்கள் இது இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இதுதான் சாட்சியம், இதுதான் விசாரணைன்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படாமல் இருக்கு. இதனால தான் இந்த ரெண்டு பேரும், ஒன்று சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய சட்டத்தரணி, இன்னும் ஒன்று போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் முன்னிலையாகணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஏற்கனவே பெக்கோ சமனுடைய மனைவி கைது செய்யப்பட்டது ஊழல் மோசடி குற்றச்சாட்டு இல்லாட்டி பணத்தை மோசடியான முறையில் பயன்படுத்தினார், நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி ஏற்கனவே வழக்கு விசாரணையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய அந்த சட்டத்தின் கீழ் இருக்கிற ஒரு சரத்துக்கு அமையதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லி விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படியா இருந்தாலும் இதை பற்றின ஒரு அறிக்கை இதுவரைக்கும் சமர்ப்பிக்கப்படாமல் இருக்கு. அதுக்கான ஆதாரங்கள், சாட்சியங்கள் அடுத்த வழக்கு விசாரணையில முன்வைக்கப்படாட்டி இவர் பிணையில விடுவிக்கப்படுவார் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும் வரைக்கும் பெகோ சமனுடைய மனைவி விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றின வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் இந்த நாட்கள்ல அதிகமான சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது அமைச்சர்கள் மேல், அதிலும் குறிப்பா அமைச்சர் வசந்த சமரசிங்கவினுடைய சொத்து சம்பந்தமான தகவல்கள் தான் அதிகம் ஊடகங்கள்லையும் பேசப்படுது. அரசியல்வாதிகளும் இதை பற்றின தகவல்களை தான் இந்த நாட்கள்ல வந்து ஊடகங்கள்லையும் அதிகமாக காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உதயகம்மன்பில நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் வந்திருக்கிறார். தான் கைது செய்யப்படலாம் சொல்லி அதை தடுக்கிறதுக்கு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை பதிவு செய்திருந்தார். சிங்கப்பூர்ல இருக்கிறார், தாய்லாந்தில் இருக்கிறார்ன்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்ப அவர் இலங்கைக்கு நாடு திரும்பி ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்து வசந்த சமரசிங்க மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா சில விஷயங்களை தெளிவுபடுத்தி இருந்தார். நீங்க கைது செய்யப்பட்டிருக்கிறீங்கன்ற கேள்வியை கேட்டதும் அவர் தன்னுடைய அதே வாசகத்தை திரும்ப இன்றைக்கும் பதிவு செய்கிறார். பேய்களுக்கு பயந்தா நாங்கெல்லாம் சுடுகாட்டுல வீடு கட்ட முடியாது, சுடுகாட்டிலேயே வாழ்றவங்கடா நாங்க அப்படின்ற மாதிரி உதயகம்மன் பில ஒரு பஞ்ச் டயலாகோட தன்னுடைய ஊடக சந்திப்பை இன்னைக்கு ஆரம்பிச்சிருந்தார். வசந்த சமரசிங்க சம்பந்தமா சுமத்தப்படுற குற்றச்சாட்டு, நான் கூட 4 தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறேன், சட்டத்தரணி உட்பட ஒரு சில தொழில்களை செய்யற நபர். ஆனா எனக்கு கூட இந்த அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் கிடையாது. வசந்த சமரசிங்க எந்த ஒரு முழு நேர தொழிலையும் ஈடுபடாத ஒரு நபர் எப்படி இந்த அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் அவர் சம்பாதிச்சார்? இதை பற்றி ஒரு விசாரணை நடத்தப்படணும்னு சொல்லி உதயகம்மன் பில ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். அந்த ஊடக சந்திப்பில் ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறார், அப்ப நீங்களே போய் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவில் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்யலாம் தானே, முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்ற மாதிரியான கேள்வியை கேட்டது உதயகம்மன் பிள்ளை சொல்றார், இதை நாங்க ஒரு முறைப்பாடு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொன்னா இந்த தகவல்கள் வெளிவந்திருக்கிறது, அவராவை சமர்ப்பிச்சிருக்கிற ஆவணங்கள், அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு தான் நேரடியாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குமா இருந்தா அவங்களாலேயே விசாரணைகள் ஆரம்பிக்க முடியும் சொல்லி உதயகம்மன் பிள்ளை இன்றைக்கு ஊடக சந்திப்புல குறிப்பிட்டிருந்தாரு. இன்னும் ஒரு பக்கம் நாமல் ராஜபக்சட்டையும் இதே மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. வசந்த சமரசிங்கவினுடைய சொத்து சம்பந்தமாகவும் நாமல் ராஜபக்சவினுடைய சொத்து சம்பந்தமாகவும் அவர் சொல்லியிருந்தார், தான் சமர்ப்பிச்சிருக்கிற பட்டியலுக்கு மேலதிகமா தன்னுடைய பேர்ல ஏதாவது சொத்துக்கள் இருக்குமா இருந்தா அதை பற்றின விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிச்சு அதை அரசாங்கம் அரசுடைமையாக்குமா இருந்தா இந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எங்களால கணக்கு காட்ட முடியுமான சொத்துக்களை தான் நாங்க சமர்ப்பிச்சிருக்கிறோம் சொல்லி நாமல் ராஜபக்ச குறிப்பிடுறார். தன்னுடைய மனைவியிட பேர்ல இருக்கிற சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய பேர்ல வந்து கணக்கு காட்ட முடியாது. அவங்க ஒரு பிரபலமான வர்த்தக குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவருடைய சொத்துக்கள் அவருடைய பேர்ல தனிப்பட்ட ரீதியில் இருக்கு, அதுக்கும் எனக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது என்ற மாதிரி அதை நியாயப்படுத்துற மாதிரி, தன்னுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பட்டியலை நியாயப்படுத்துற மாதிரியும், தன்மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா தெளிவுபடுத்துற மாதிரியும், எனக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, அது எல்லாமே என்னுடைய மனைவியோட குடும்பத்துக்கு சொந்தமான சொத்துக்கள், அது எல்லாத்தையும் என்னுடைய தலையில கட்டி இப்ப அரசாங்கம் வந்து ஒரு போலியான குற்றச்சாட்டை சுமத்துது என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச இன்றைக்கு ஒரு விஷயத்தை வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நாட்கள்ல அதிகம் பேசப்படுற ஒரு விஷயம்ன்றது அமைச்சர்கள் மேல, அதுலயும் குறிப்பா அமைச்சர் வசந்த சமரசிங்க மேல சுமத்தப்படுற ஒரு குற்றச்சாட்டு தான். நேற்று இதை பற்றின ஒரு சில விஷயங்களை நாங்க நேற்றைய வீடியோல பார்த்திருந்தோம். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதை வாசிக்கும் போது என்ன சொன்னா, ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் மோசடியில் ஈடுபட மாட்டாங்க, வசந்த சமரசிங்க ஒரு வர்த்தக குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு 1990கள்ல இருந்து வர்த்தகம் இருக்கு, இப்ப கிரிப்டோ கரன்சிலையும் முதலீடு செய்திருக்கிறார், அவர் அப்படியெல்லாம் செய்திருக்கிற மாட்டார் என்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. செய்திகள் வெளிவந்த உடனேயே ஜேவிபி இப்படியெல்லாம் செய்யாது, வசந்த சமரசிங்க ஒரு வர்த்தக குடும்பத்தை சேர்ந்தவர், அவருடைய சொத்துக்கள் 27 கோடி ரூபான்றது பெரிய காசு கிடையாதுன்னு சொல்லி நாங்களாவே ஒரு முடிவுக்கு வருவோமா இருந்தா அது வந்து ஒரு நல்ல உதாரணமா இருக்க போறது கிடையாது. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த நாட்கள்ல வந்து அதிகம் பேசப்பட்டு வருது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.